நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் security வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் வேலைவாய்ப்பு சென்னையில் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு security சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பன்னெண்டாம் வகுப்பு பாஸ் மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் ஹிந்தி கட்டாயமாக பேச தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஐடி மற்றும் பேங்கிங் செக்டாரில் அனுபவம் கேட்டிருக்காங்க. Security சூப்பர்வைசருக்கு ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. எட்டு மணி நேரம் ஜென்ரல் டியூட்டி இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் ஷிஃப்ட்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தாறு நாள் ஒர்க்கிங், நாலு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சம்பளமாக இருபத்தி ஏழாயிரத்தி நானூறுரூவா கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எஸ்டிபி இந்த நிறுவனத்திற்கு security guard கேட்டிருக்காங்க. அம்பத்தூரில் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. இருபது பேர் கேட்டிருக்காங்க. பன்னெண்டு மணி நேரம் வேலை நேரம், இருபத்தாறு நாள் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது இனோவேஷன் லிமிடெட் இந்த நிறுவனம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. Security guard கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். எட்டு மணி நேரம் டியூட்டி, உங்களுக்கான சம்பளமாக இருபத்தி மூணாயிரம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு security கேட்டிருக்காங்க. பன்னெண்டு மணி நேரம் டியூட்டி, முப்பத்தொரு நாள் வேலை நாட்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. நாற்பது வயதுக்கு கம்மியாக இருக்கணும். பத்தாம் வகுப்பு இல்லாட்டி அதுக்கு மேலே படிச்சிருக்கணும். IT company அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் security சர்வீஸ் நிறுவனம் தூத்துக்குடியில் அமைஞ்சிருக்கு. Security கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எட்டாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு எனி டிகிரி முடித்தவங்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பதிமூணாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Salem security services private limited இந்த நிறுவனத்திற்கு security வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. Security ஆஃபீஸர் ரெண்டு பேர், security guard ஜென்ஸ் எட்டு பேர் கேட்டிருக்காங்க. உணவு வசதி செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. பதிமூணாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது ex serviceman security force Singanallur கோயம்புத்தூர்ல அமைஞ்சிருக்கு. Security கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியை எட்டாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பதினாறாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப்
மற்றும் Facebook குரூப்
குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்
மற்றும் Facebook குரூப்.
நீங்கள் ஒன்றே ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஏஎஃப்எஸ் இந்த நிறுவனம் ரெட் ஹில்ஸில் அமைஞ்சிருக்கு. கல்வி தகுதியை ஒன்பதாம் வகுப்புக்கு மேலே படிச்சிருக்கணும். ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு கம்மியாக இருக்கணும். பன்னெண்டு மணி நேரம் வேலை நேரம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Security கார்டுக்கு பதினேழாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. எஸ்ஓக்கு பத்தொன்பதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. ஜென்ஸ் மற்றும் லேடி security guard கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. லேடி security guard கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு பாஸ் மற்றும் ஃபெயில் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பத்து மணி நேரம் வேலை, அட்டண்டன்ஸ் போனஸ், நாற்பது வயதுக்கு கம்மியாக இருக்கணும். உணவு இலவசமாக கொடுக்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதினாறாயிரத்தி எட்நூறுரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Sri Sakthi cinemas security guard கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. Security guard கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். எட்டு மணி நேரம் டியூட்டி, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உணவு இலவசமாக கொடுக்குறாங்க. பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு Security கேட்டிருக்காங்க. பத்தாயிரம் முதல் பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மொக்கசா லேடிஸ் ஹாஸ்டல் விழுப்புரம்ல அமைஞ்சிருக்கு. Security கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படித்தவங்க கேட்டிருக்காங்க. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. பன்னெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அன்னை சிக்கன் திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. வாட்ச்மேன் கேட்டிருக்காங்க. திறமையும் அனுபவம் உள்ளவர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த நிறுவனத்திலேயே தங்கி பணிபுரிய விரும்புபவர்களுக்கு தங்குமிடம் மற்றும் உணவு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆலடி அருணா கல்வி குழுமம் இந்த நிறுவனத்திற்கு Security வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும் சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Security வேலைக்கு ஆட்கள் தேவை. சம்பளம் பன்னெண்டாயிரம் முதல் இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. நூற்றி முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
முன்னாள் படை வீரர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. தங்கும் விடுதி மற்றும் உணவு வசதி செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது security வேலைக்கு இருபத்தி ஒன்று வயது முதல் அறுபத்தி ஐந்து வயது வரை உள்ள உடல் தகுதி உடையவர்களுக்கு அணுகலாம் சொல்லியிருக்காங்க. பிஎஃப் இஎஸ்ஐ வசதி இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. Security கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது திருப்பூர் மாவட்டத்தில் security வேலைக்கு கேட்டிருக்காங்க. ரெண்டு வருட அனுபவம் கண்டிப்பாக வேணும். அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. செக்யூரிட்டிக்கு மூணு பேர் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரம் முதல் பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. தங்கும் வசதி செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது திருச்சியில் அமைஞ்சிருக்க கேஸ்ட்ரோ கேர் ஹாஸ்பிட்டலுக்கு security கேட்டிருக்காங்க. ஐம்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு நேரில் வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் எங்கே அமைஞ்சிருக்குங்கன்னா பதினொன்றாவது குறுக்கு தெரு, தில்லை நகர், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது ஏஜிஆர் Security சர்வீசஸ் ஈரோட்டில் அமைஞ்சிருக்கு. Security கேட்டிருக்காங்க. பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சேலத்தில் பிரபல ஐடி கம்பெனி மற்றும் மில் கம்பெனிக்கு security வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. பதினாறாயிரத்தி நூறுலேருந்து இருபத்தி ஓராயிரத்தி நானூறு வரை சம்பளம் கொடுக்குறாங்க. முன் அனுபவம் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. வார விடுமுறை, இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த வசதியெல்லாம் செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் பிஏ Security ஃபோர்ஸ், சேலமில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது படித்த செக்யூரிட்டிகள் தேவை. சேலம், நெத்திமேடு, ஏற்காடு அடிவாரம் மற்றும் சுற்றுப்புறங்களில் பணிபுரிய ஆட்கள் தேவை. மாத சம்பளம் பதினோராயிரம் முதல் பதிமூணாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. நிறுவனத்தோட பேர் திருமலை Security சர்வீஸ், குரங்குச்சாவடி, சேலமில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. Security guard ஆறு பேர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் நாலு பேர், பெண்கள் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ள, அனுபவம் இல்லாதவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஐம்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கணும். தங்குமிடம் இலவசம், உணவு சலுகை விலையில் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே தனியார் நிறுவனத்திலிருந்து security வேலைக்காக அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.